Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிக மருத்துவ குணம் நிறைந்த சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காயை வச்சு ஒரு சூப்பரான காரக்குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுண்டைக்காய் குழம்பும் சுட சுட சாதம், இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு கப் அளவுக்கு பச்சை சுண்டைக்காயை தண்ணியில் நல்லா ஊற வச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சுண்டைக்காயை லேசாக தட்டி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன உரல் இல்லைன்னா மற்ற வச்சு லேசாக தட்டி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி லேசாக உடஞ்சி வந்தால் போதும். இப்போ இந்த சுண்டைக்காயை அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா மோர் தண்ணியில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கருக்காமல் இருக்கும். இதே மாதிரி எல்லா சுண்டைக்காயையும் தட்டி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த சுண்டைக்காயை லேசாக அழுத்தி விதைகள்லாம் வெளியே வர மாதிரி பெசரி விட்டுக்கங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நிறைய விதைகள் சுண்டைக்காயிலேருந்து வெளியே வந்துடும். ரொம்ப விதைகள் இருந்தாலும் நமக்கு சுண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லாவும் இருக்காது, உடம்புக்கும் அவ்வளவு நல்லதில்லை. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டிட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு திரும்பவும் அரிசி கழுவுன தண்ணியில் இந்த சுண்டைக்காயை சேர்த்துக்கங்க. குழம்புல சேர்க்குற வரைக்கும் அரிசி கழுவுன தண்ணியிலே இருக்கட்டும். அப்போ தான் சுண்டைக்காய் நமக்கு கருத்து போகாமல் இருக்கும். அடுத்து ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கங்க. கடுகு லேசாக பொரிஞ்சு வந்ததும் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கங்க. வெந்தயமும் பொரியட்டும். அடுத்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயம் லேசாக வதங்கி செவந்து வரட்டும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லேசாக செவந்து வந்ததும் இப்போ சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் சுண்டைக்காயை மட்டும் சேர்த்துக்கங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த சுண்டைக்காயை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கி வரும்போது சுண்டைக்காய் அதிக கசப்பு இல்லாமல் இருக்கும். டேஸ்ட்டும் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தக்காளியும் நல்லா வதங்கி கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. அடுத்து இதில் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்க வேணாம், ஸ்கிப் பண்ணிடலாம். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கறதுக்கு முன்னாடியே அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயிலே லேசாக ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை குறைக்காமல் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மிளகாய்த்தூள் சட்டுன்னு கருகிடும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சை அளவில் புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. ரொம்ப அதிகமாக புளி சேர்க்க வேண்டாம். புளி தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கப்லேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதித்து ஓரளவுக்கு புளியோட பச்சை வாசனை போய் லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு துருவிய தேங்காயை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சி இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஆப்ஷன் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் குழம்பை கொதிக்க வச்சு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காயை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அதிகபட்சம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்புறமா நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் குழம்பு அப்படியே வச்சிடுங்க. அதுக்கப்புறமா எடுத்து சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுண்டைக்காய் குழம்பை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.